எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இது போ போன வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், சேப்பங்கிழங்கு எடுத்து போட்டிருக்கேன். இதை அதுக்கப்புறம் எடுத்துட்டு விட்ட வீடு இது சிறுகிழங்கு. நான் இப்போ அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் இருக்கும்னு நினைக்கிறேன் கொஞ்சம், ஏன்னா இதில் ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லை. கிழங்கு இங்கே மேலுக்கு தெரிற மாதிரி இருக்குது. தட்டி எடுத்தால் தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன். போன வாட்டி எடுத்ததுல வந்து நிறைய அழிவு இருந்து, இது கூட அழுவி தாங்க இருக்குது, ஒன்று ரெண்டு. இதோடைய பருவம் எப்படின்னு எனக்கு சரியாக தெரியாது. இதுதான் ஃபஸ்ட்டு முறை நான் வச்சு எடுத்திருக்கேன். வச்சு எடுத்ததுல இதை பாருங்க, இங்கெல்லாம் அழுவி தான் இருக்குது பாருங்க. எவ்வளோ கிழங்கு அழுவி இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் தண்ணியே இல்லை, தண்ணியே கிடையாது. ஆனால் கிழங்கு அழுவி இருக்கு பாருங்க. இது பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதுலாம் கிழங்கு அதிகமாக வைக்காதோ என்னமோ தெரியலங்க. பார்ப்போம் இதில் இருக்கா என்னன்னு பாருங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய கிழங்கு, இவ்வளோ சைஸ் தான் வரும் இந்த கிழங்கு. இது எப்படி அழுவி இருக்கு பாருங்க. அப்போ எவ்வளோ தண்ணி மழை பெஞ்சு நின்று இருக்கும் பாருங்க. இப்போ நேற்று வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு, இன்னைக்கு தான் சுத்தமாக இல்லை பாருங்க. இவ்வளோ பெரிய கிழங்கா இருந்து இவ்வளோ பெரிய கிழங்குங்க அழுகி போயிடுச்சு. இதை ஒன்றுமே யூஸ் பண்ண முடியாது. தொட்டியில் இன்னைக்கு இது இன்னொன்று எடுத்துட்டு இதை விட்டுருவேன். அதுக்கு அது வந்தால் எடுத்துக்கலாம், இருந்தால் இல்லைன்னா அப்படியே எடுத்து போட்டு வேற தான் வைக்கணும். காமிக்கிற மாதிரி இருக்கு, இல்லை உள்ள அழிவு இருக்கோ என்னன்னு தெரியல. இதை நம்ம எடுத்து பார்ப்போம். அது மூணு கிழங்கு வச்சுருந்தேன். இப்போ பாருங்க எவ்வளோ கிழங்கு வச்சுருக்குன்னு. இதை பாருங்க, மண்புழு பாருங்க. இதில் மூணு கிழங்கு வச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? மூணு கிழங்கு தான் இன்னைக்கு இவ்வளோ கிழங்கு ஆயிருக்கு. அது ரெண்டு கிழங்கு, ஒரு கிழங்கு வச்சதுங்க. மொத்தம் இந்த தொட்டியில் மொத்தம் ரெண்டுத்துலேயுமே நாலு தான் வச்சுருந்தேன். பாருங்க, இது பாருங்க, இது தர்மாக்கோலில் வச்சது. இந்த வாட்டி தர்மாக்கோலில் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், சிறு கிழங்கு வச்சதுனால இந்த செடி கொஞ்சம் அடிப்படுது, கிழங்கு வர்றது கம்மியாக தான் இருக்கும்னு. அப்படி இருந்தும் இது இவ்வளோ கிழங்கு வந்திருக்கு. இது நான் முதல்ல முளைக்க வச்சேன் பார்த்தீங்களா, அந்த கிழங்குங்க. இது பாருங்க, இதில் வச்ச மூணு, மொத்தம் பதினோரு கிழங்கு வச்சுருந்தாங்க. ஒன்று அழுகி போச்சு. இது நான் ஃபஸ்ட்டு வச்சது. இது கூட இல்லை, இது இப்போ வச்சு வந்த கிழங்கு தான். அது ஒன்று அழுகி போச்சு. கீழே ஒரு எட்டு ஒம்பது கிழங்கு இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.